நம்ம இலக்கியா இருந்துட்டு விஷயம் தெரிஞ்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிட்டாங்க. அதாவது டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசியில் எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் உண்மை என்ன அப்படின்ற நிலவரமே தெரிய வருது. அதாவது டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு, அது எப்படி டாக்டர் அப்படி வழுக்கி விழுந்து தலைக்கிற பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு அப்படின்லாம் சொன்னீங்க, சரி ஓகே தான். ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வழுக்கி விழுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சாங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது டாக்டர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இலக்கியா, அவங்க டாக்டரும் அவங்க ஒய்ஃபும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க இந்த மாதிரி தான் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எப்படி போய் சொல்லுவாங்க சொல்லுங்க? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி வேற வழி இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து சரி ஹேண்டில் பண்ணேன். வேற வழி இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தான் வழுக்கி விழுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம அதாவது எனக்கே மைல்டாக வந்து டவுட் வந்துருந்துச்சு. ஏன்னா யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சி இழுத்து தள்ளியிருந்தாலோ இல்லை வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா விழுந்திருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போது டாக்டர் சொல்கிறத வச்சு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் திரு திரு திருன்னு முழிக்கிறத வச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதையோ ஒன்றத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு மாஸ்க் காட்டி அஞ்சலியோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிழிச்சு எறிய போறாங்க. இத்தனை நாளா அவ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு இருந்தா, சரி ஓகே அவ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா, இப்போ கடைசியில தன்னோட மாமா, அதாவது தன்னோட சொந்த அப்பாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வினையை வந்து கொண்டு வந்திருக்கா அப்படின்னும் போது இலக்கியா இருந்தாலும் சரி இல்லை வேற யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து அடிச்சு வந்து ஓட விட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுவும் அவங்க மாமாவை போய் பார்த்துட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அப்படியே விழுந்திருந்தாலுமே கூட ஒன்று கை கால் அடிபட்டிருக்கணும், சரி ஓகே தலையிலேயே அடிபட்டிருக்குன்னா கூட வைங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் எப்படி ஆச்சு? ஏன்னா அது வந்து சின்ன விஷயம் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். கை கால் அசையாமல் போகிறது, வாய் பேச முடியாமல் போகிறது இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தன்னோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது இது எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. எப்பவுமே மாமா வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. அப்புறம் எப்படி பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தடப்பட்டுட்டே இருக்கு. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, கௌதம் ஏதோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பாகவே படுது மாமாவோட விஷயத்தில். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கி விழுந்தாங்கன்னு சொல்கிறது எல்லாமே ஓகே தான், பட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தானாக விழுந்த மாதிரி எனக்கு வந்து தோணலை, என்னமோ ஒன்று நடந்திருக்கு, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வேளை அஞ்சலி ஏதாச்சும் பண்ணியிருப்பாளோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன இலக்கியா நீ இப்படிலாம் யோசிக்கிற, அப்போ நீ யோசிக்கிற அப்படின்னா எல்லாமே கரெக்ட்டா தான் இருக்கும். நீ கவலைப்படாத, நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த இப்போ கண்டுபிடிக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.